பலஸ்தீனிய முஸ்லிம்கள் மிகப்பெரிய கொடுமைக்கும் இன சுத்திகரிப்புக்கும் எல்லாம் உட்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். கடந்த 2023 ஆகஸ்ட் 7ஆம் தேதி தொடங்கிய இந்த இனவழிப்பு போராட்டம், இந்த போர் 610வது நாளாக இன்றைய தினமும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நேற்றைய தினம் காசாவிலே இடிபாடுகளுக்குள்ளால் தங்களுடைய ஆர்ப்பாட்டங்கள் எதுவும் இல்லாமல், கொண்டாட்டங்கள் எதுவும் இல்லாமல் மிக எளிமையாக பெருநாளை கொண்டாடிய அந்த உறவுகளின் மீதும் நடாத்தப்பட்ட தாக்குதலிலே 34 பலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இந்த 610 தினங்களுக்குள்ளால் சுமார் 75க்கு மேற்பட்ட ஈமானிய உறவுகள் கொல்லப்பட்டிருக்கின்றன. 1,50,000க்கு மேற்பட்டோர் காயப்பட்டிருக்கிறார்கள். இதனால் அங்கிருக்கின்ற உட்கட்டமைப்பு வசதிகள் அனைத்தும் சீரடை இல்லாமலாக்கப்பட்டு, குறிப்பாக 85% மேற்பட்ட சுகாதார வசதிகள் முற்றாக அளிக்கப்பட்டதன் விளைவாக அங்கிருக்கின்ற நோயாளிகள் தங்களுடைய நோய்க்குரிய சிகிச்சையை பெற முடியாமல் அவர்கள் நாளாந்தம் இறப்பெய்துகிற நிலையில் இருக்கிறார்கள். சுமார் 70,000க்கு மேற்பட்ட குழந்தைகள் போஷாக்கின்றி உயிரிழக்கின்ற அபாயகரமான நிலையில் இருக்கிறார்கள் என்று உலக சுகாதார ஸ்தாபனம் இதற்குரிய அறிக்கையை வெளியிட்டிருக்கிறது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, கடந்த 2 வருடங்களாக அங்கு எந்த உலகியாக்களும் இல்லாமல் தங்களுடைய அன்றாட உணவுகளை கூட அவர்கள் பூர்த்தி செய்து கொள்ள முடியாத நிற்கதியான நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அவலத்தை கடந்த 2 வருடங்களாக அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இந்த நிலையில் தான் நாம் இந்த பிரதேசங்களில் இலங்கை போன்ற இந்த பல்லின சமூகங்கள் வாழுகின்ற நாடுகளிலே நிம்மதியாக பெருநாளை கொண்டாடிக் கொண்டிருக்கிற நாம் எங்களுடைய பிரார்த்தனைகளில் எங்களுடைய எல்லா சந்தர்ப்பங்களிலும் அவர்களை நினைவு கூர்ந்து அவர்களுக்காக பிரார்த்திக்கின்ற உண்மையான மோமீன்களாக எங்களுடைய பங்களிப்பை நாங்கள் வழங்க வேண்டியிருக்கிறது. பெருநாள் தினங்கள் என்பது சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்கின்ற தினங்கள் என்பதால் எல்லை மீறி எங்களுடைய கட்டுப்பாடுகளை மீறி அந்த சுதந்திரங்களை அனுபவிக்க முடியும் என்ற அந்த மனோநிலையை தவிர்த்து நாங்கள் சட்டத்திற்கு அடிபணிந்து ஒழுங்குகளுக்கு கட்டுப்பட்டு நடக்கின்ற சமூகமாக மாறுகிற போதுதான் இந்த பெருநாளையும் இஸ்லாமிய வரையறை கூடாக கொண்டாடுகிற சமூகமாக எங்களை நாங்கள் அடையாளப்படுத்த முடியும். இன்று இடம்பெறுகின்ற இளவயது மரணங்களுக்கு பின்னால் இந்த வேகமாக செலுத்துகின்ற மோட்டார் சைக்கிள்களின் விபத்துக்கள் காரணமாக இருப்பதை நிதர்சனமாக நாங்கள் கண்டுகொண்டிருக்கிறோம். கடந்த ஒரு வருடங்களுக்குள்ளால் 10க்கு மேற்பட்ட விபத்துக்கள் இடம்பெற்று பல உயிர்கள், இளைஞர்களுடைய உயிர்கள் காவு கொள்ளப்பட்டிருக்கின்றன. அன்புக்குரிய இளைஞர்களே, இந்த விபத்துக்களுக்கு பின்னால் இழந்து போவது உங்களுடைய உயிர்கள் மாத்திரமல்ல. உங்களுடைய உயிர்கள் பிரிந்து போனாலும் உங்களுடைய குடும்பங்கள் மிகப்பெரிய கவலையிலும் கஷ்டத்திலும் ஆட்படுத்தப்படுகிறார்கள். வைத்திய செலவுகள் என்று, மருத்துகள் என்று மிகப்பெரிய சுமையை குடும்பங்களும் சமூகமும் சுமக்க வேண்டிய நிர்பந்தம் உருவாகி இருக்கிறது. இது இந்த சமூகத்தின் மீது இருக்கின்ற மிகப்பெரிய பொறுப்பு. அதையும் தாண்டி உங்களுடைய எதிர்காலம் கேள்விக்குறியாகி எங்களுடைய எதிர்காலத்தை சிதைத்து சின்னாபின்னமாக்கி வீடுகளிலே முடங்கி கிடக்கின்ற ஒரு துர்ப்பாக்கிய நிலை இன்று பல இளைஞர்களுக்கு உருவாகி இருக்கிறது. விபத்துக்களில் சிக்கி முழுமையாக குணமடைய முடியாமல் தங்களுடைய வீடுகளிலே படுத்த படுக்கையோடு இருக்கின்ற பல இளைஞர்கள் இருக்கிறார்கள். எனவே இதை சட்டத்தால் திருத்துவது என்பதை விட, நகர சபையால் போலீசாரால் சட்டத்தின் மூலமாக திருத்துவது என்பதை விட, ஒவ்வொரு பெற்றோரும் இதற்குரிய பொறுப்பை கையில் எடுக்க வேண்டிய ஒரு பெரும் கடமைப்பாடு இருக்கிறது. தன்னுடைய பிள்ளை, என்னுடைய ஓரிரு பிள்ளைகளை கூட தன்னால் கட்டுப்படுத்த முடியாது என்றால், அவர்களை ஒழுங்குபடுத்த முடியாது என்றால், ஓராயிரம் இளைஞர்களை, பல்லாயிரம் இளைஞர்களை இந்த பொது சட்டங்களின் ஊடாக எவ்வாறு கட்டுப்படுத்துவது? எனவே இதற்குரிய முழு பொறுப்பையும் பெற்றோர்களாகிய நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும், உருவாக்கிக் கொள்ள வேண்டும். எனவேதான் நம்முடைய பிள்ளைகளை அறிவூட்டி அவர்களை வழிப்படுத்தி நெறிப்படுத்தி இந்த சமூகத்திற்கு பிரயோசனமான மிகச்சிறந்த மனித வளங்களாக உருவாக்கிவிட்டால் இந்த சமூகம்தான் அவர்களால் பெரும் பயனடைய போகிறது. நாம் வைத்திருக்கின்ற மிகப்பெரிய வளம் இந்த மனித வளம் என்ற இளைஞர்கள். இவர்களை சரியாக வழிநடாத்தினால் நமக்கு தேவையான கல்வி ஆளுமைகளை, நமக்கு தேவையான நிர்வாக ஆளுமைகளை, நமக்கு தேவையான சுகாதார வைத்திய ஆளுமைகளை உருவாக்கிக் கொள்கிற போதுதான் தன்னிறைவான பிரதேசமாக இந்த பிரதேசத்தை நாங்கள் உருவாக்கிக் கொள்ள முடியும். வெறுமனே இந்த ஊதாரித்தனமான பொறுப்புகளற்ற வெறும் கேளிக்கையோடு காலத்தை கழிக்கின்ற இளைஞர்களாக நாம் மாறினால் இன்னொரு சமூகத்தின் மீது தங்கி வாழுகின்ற ஒரு சமூகமாகத்தான் காலமெல்லாம் நாம் இருக்க வேண்டிய ஒரு துர்ப்பாக்கியமான நிலை உருவாகும். இதை இளைஞர்களாகவும் சிந்திக்க வேண்டும், பெற்றோர்களாகிய நாமும் சிந்திக்க வேண்டும்.